ஆன்மாக்கள் பேசும் மொழி என்ன?
ஆன்மாக்கள் எல்லா எல்லா அது ஒரு மல்டி கல்ச்சரில் இருக்கிற ஆன்மாக்கள் மல்டி கல்ச்சர் மொழிகளை பேசுது, தனக்கு தரக்கூடிய மொழிகள்ல பேசுது.
ஆன்மாக்கள் ஆன்மாவின் நிலையை பொறுத்தது.
ம்.
உண்மையிலே இது ஒரு அருமையான கேள்வி. மற்ற சமயங்களில் எந்த அளவுக்கு விளக்கம் இருக்குமோ தெரியாது.
ம். இல்லை. ஆஹா.
நான் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறேன், தங்கா இன்றைக்கு உரையாடி கொண்டிருக்கிறார்.
ஓ.
நேயர்கள் இந்த இணைப்பில் இணைந்து வினாக்களுடன் இணைந்து கொள்வார்கள்.
இணை இணைந்து கொள்வார். அது ஒரு விதமான கம்யூனிகேஷன்.
கம்யூனிகேஷன்.
ம்.
இந்த இணைப்பிலே நீங்கள் ஒரு கேள்வி கேட்கிறீர்கள், அதை நான் சொல்லுகின்றேன்.
ம்.
என்னுடைய வாயிலிருந்து அந்த ஒலி வந்து உந்தி முதலா முந்து வழி தோன்றி மிடரினும் என்று பல்லினும் எயிற்றினும் என்றெல்லாம் இருக்குது.
ஓ என்ன? ஓ ஓ ஓ.
இது தொல்காப்பியத்தில் எப்படி இந்த பேச்சு வருகுதுண்டு.
ம் ம் ம்.
அடி வயிற்றுல இருந்து மூச்சு மேலே தள்ள அது அப்படியே வந்து அதிர பண்ணி அதிர பண்ணி சுவாசத்தில் இருந்து இப்படியே வந்து குரல் நான் குரல் வளை குரல் வளைப்பட்டி பிறகு பிரெயினில் இருக்கிற ஸ்பீச் சென்டர் எல்லாம் அதெல்லாம் சொல்லித்தான் வருகிறது.
ஆமாம். ஓ ஓ. ஓ. ஓ எல்லாம் எல்லாம்
இது அழகாக தொல்காப்பியத்தில் போடப்பட்டிருக்கிறது. தி ஸ்பீச், பேச்சு என்பதை பற்றி ஒன்று இருக்குது.
ஓ ஓ. ம். ஓ ஓ. ம்.
அதே மாதிரியாக இந்த பேச்சு வந்த உடனே அங்கே போய் காதில் படுகுது, செவிப்பறை அதிருது, உள்ளே இருக்கிற சிற்றென்புகள் ஒசிக்கல் சதுருது, அது போய் அங்கே இருக்கிற நத்தச் சுழல்கின்ற உட்காதலை தட்டுது.
ஓ. அதிருது. ஓ. ம் ம். தட்டுது.
தட்டினோடனே அங்கே இருக்கிற திரவம் ஓடத் துவங்குது.
ஓ ஓ
அந்த திரவம் ஓட அங்கே ஒரு ப்ரஷ் போர்டர் இருக்குது, அது அசையுது.
ஓ. ஓ.
அந்த அசைவு அதோட தொடர்புடைய செவி நரம்புக்கு போகுது, நரம்பு குழால மூளைக்கு போகுது, மூளையில் பதியுது, கேட்குது.
போகுது. ஆ முன்னானுக்குள்ளால போய் கேட்குறேன்.
மூளை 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 செவி நரம்பு கூடாது.
ஓ மூளை மூளை. ம்.
அப்போ இந்த கம்யூனிகேஷன் டங் டு டிம்பனி என்று சொல்லுவான்.
ஓ.
நான் என்னுடைய நாக்கிலிருந்து உங்களுடைய செவி வரைக்கும் வந்து அதுக்குள்ளால போகிறது.
ஓம் ஆமாம்.
இது வைகரி வாக்கு, ஸ்போக்கன் லாங்குவேஜ் எங்கட.
ம் ம் ம். ம் ம்.
இதில் பலவிதமான மொழிபேதங்கள் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
எல்லா மொழிகளையும் தந்தது இறைவன், சொல்லுவது சைவம்.
ஓ ம்.
பண்டிதராவார் பதினெட்டு பாடையும் அண்ட முதல்வன் அறஞ்சொன்னவாறே. பல கேட்பின உறவன் சமஸ்கிருதத்தில் சொன்னானா தமிழில் சொன்னானா என அவர் பதினெட்டு பாஷையில் சொன்னார்.
ஓ. ஓ ஓ.
அந்த பதினெட்டு பாஷை என்ன என்பதற்கு எங்களுடைய நிகண்டில் இருக்கு.
ஓ என்னென்ன பாஷை?
என்னென்ன பாஷைகள் என்று சொல்லி எங்களுடைய திவாகர நிகண்டிலே அது அந்த பதினெட்டு பாஷையும் என்னென்னு போட்டிருக்கு.
ம் ம். இருக்கு இருக்கு.
அந்த பதினெட்டு பாஷைகளும் வந்து அவரவர் பாஷை அவரவர் கதைக்கிற மாதிரியே பேசுறது எழுதுறது வந்து ஒரு கலை.
ஆ இருக்கு.
அறுபத்தி நாலு கலைகள்லே உண்டு.
ஒன்று. ஆமாம். ம் ம் ம்.
அப்போ சதுஷ்டி கலாமயி என்று லலிதா சகஸ்ரநாமத்திலே அம்பாளுக்கு ஒரு பெயர்.
அம்பாளுக்கு.
அறுபத்தி நாலு கலைகளின் வடிவமாக இருப்பவள். அப்போ அறுபத்தி நாலு கலைகளும் என்ன என்று சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதுகிற உரைகளில் சிறந்த உரை பாஸ்கரராயனர் என்று எழுதின உரை.
ஓ ஓ. ஓஹோ.
அந்த பாஸ்கரராயர் உரை எழுதுகின்ற பொழுது இந்த சதுஷ்டி கலாமயில அறுபத்தி நான்கு கலைகளையும் அஷ்டவணைப்படுத்துகிறார்.
ஆமாம் ஆமாம்.
அதிலே ஒன்று இந்த எல்லா மொழிகளையும் பதினெட்டு மொழிகளையும் அந்தந்த மொழிகள் பேசுபவர்கள் மாதிரி பேசுவதும் எழுதுவதும் அதிலே கவிகள் இயற்றுவதும் உரையாடுவதுமான திறமை.
ஓ. ஓ திறமை ஒரு கலை.
அது ஒரு கலை. அறுபத்தி நாலு ஆர்ட்ஸ்லேயே உண்டு.
ம் ம்.
அது ஒரு விதம். அப்போ அதை சொல்லுகின்ற பொழுது இந்த பதினெட்டு மொழிகள் என்ன என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். அங்கேயும் இருக்கின்றது, அங்கேயும் இருக்குது.
ஓ! ஓ! அங்கேயும் இருக்குது. ம்.
அதே மாதிரியாக கிருஷ்ணனுடைய வரலாற்றை சொல்லுகின்ற பெங்காலி நூல் ஒன்றுக்கு பக்தி ரசாமிருத சிந்து, பக்தி ரசாமிருத சிந்துவிலேயும் கூட கிருஷ்ணர் இப்படி பல மொழிகளை பேசுகின்ற வல்லவர் படைத்தவர் என்ற சொல்லி கொல்லப்பட்டிருக்கின்றது.
ஆமாமா. ம்.
அதே மாதிரியாக இந்த கிருஷ்ணர் இந்த ரெண்டாவது தமிழ்ச்சங்க காலத்திலே தமிழ்ச்சங்கத்திலே இருந்திருக்கின்றார். அவருடைய பெயர் துவரைக்கோன், துவாரகையினுடைய மன்னன்.
ஆமாமா.
அப்ப ரெண்டாம் தமிழ்ச்சங்கத்தில் இருந்த புலவர்களுடைய பெயரை கொல்லுகின்ற பொழுது துவரைக்கோன், இருந்தையூர் கருங்கோழி என்றெல்லாம் சொல்லி இறையனார் அகப்பொருளுரையில வருகிறது.
துவரைக்கோன். ம், ம், ம். ம். ம்.
அது ஒரு பக்கம் இருக்க, இந்த மொழிகள் எல்லாவற்றுக்கும் இப்போ நாங்கள் பேசுகிற மொழிகள் பலவேறு மொழிகளுக்கூடாக இந்த கம்யூனிகேஷன் நடக்குது.
ம். ம். ஆமாமா.
இது வைகரி வாக்கு.
வைகை வாக்கு.
இந்த வைகரி வாக்கு வந்து இந்த உலகத்துக்குரியது. நாங்கள் வாழுகின்ற பிரகிருதியில நாங்கள் கதைப்பது வைகரி வாக்கு, தேவர்கள் மற்றவர்கள் கதைப்பதும் கூட வைகரி வாக்குத்தான்.
ம்.
அதெல்லாம் இருக்கின்றது.
ஆமாமாம்.
இனி அடுத்ததாக ஒரு வாக்கு இருக்குது. இந்த வைகரி வாக்கு வர முன்னமே அது வந்துட்டுது, சிந்தையில் தெரியுது என்னென்னா நான் வெளியில் வரையில இப்போ மனசுக்கு நெச்சுட்டேன் தங்க என்ன சொல்ல போறேன்னு எனக்கு நிற்குது, ஆனால் உமக்கு இன்னும் வரையில.
வெளியில வரையில. அப்படி. ஆ. அப்படியே அமிழ்ந்து போய் நிக்குது. ஆ. ஓ! அது எப்படி?
அது கொண்டு வாக்கு இருக்குது.
ஓ! அப்படி ஒரு வாக்கு.
ஓ, அதை சொல்கிறது மத்தியம வாக்கு.
ஓ! மத்தியம வாக்கு.
மத்திமை வாக்கு வெளியில் வரையில, ஃபுல்லி ஃபோர்ம்ட், அது மனசுக்குள்ளே இருக்குது, ஆனால் இன்னும் வெளியில் வரையில, உமக்கு தெரியாது.
வாக்கு. வெளியில வேற. ஓ! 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 வெளியில. ஓ! சரி.
இங்கே வந்து இந்த மத்தியம வாக்கு தெரியாது.
ஓ!
அன்லஸ் யாராவது சைக்கிக் ரீடிங் இருக்கிறார்கள் போயிடும். சில பேருக்கு அந்த டேலண்ட் இருக்குது, இந்த மத்தியமையில் இருக்கிறதையே சொல்லுவினம்.
ஆமாமா. அது நுண்ணியம். ம்ஹ்ம்.
நம்மளோட இப்படி யாராவது சொன்னால் உடனே ஒரு சுவாமி என்று காலில் விழுந்துருவாங்க.
ஓ! ஓ!
அப்படியெல்லாம் கிடையாது.
ஓ! ஓ!
இந்த மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லுவேன்.
ஆ அப்படியே சொல்றது. அ அது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு தகமை என்ன?
ஆ, அது ஒரு டேலண்ட். சில பேருக்கு தானாக வருவதுண்டு, பயிற்சியால் வருவதுண்டு, வழிபாட்டினால் வருவதுண்டு.
ஆ. ம், ம். ஓ!
அது மத்திமை வாக்கு.
ம், ம். ம். முகத்த பார்த்து உள்ளத்தை அறியக்கூடிய ம்.
அந்த ஓ மத்திமை வாக்கிலேயே உரையாடுகின்ற உலகம் ஒன்றுண்டு.
ஓ!
மத்திமை வாக்கிலேயே உரையாடுகின்ற உலகம் ஒன்றுண்டு.
ஓ! ஓ! சைலன்ஸ்.
அப்போ அங்கே வந்து ஒருவரும் பேசுவது கிடையாது.
ஓ! ஓ!
நான் இங்கே நின்று நீங்கள் இப்போ இதே கீதவாணி உரையாடல் நடந்தால் அந்த கேள்வியை நீர் மனதுக்குள்ளே நினைப்பீர்.
ஓ! ஓ! ஓ!
நினைத்தவுடன் இங்கே வந்துடும்.
ஓ!
இங்கே வந்தவுடனே நான் மனதுக்குள்ளே விடைய நினைப்பேன், உமக்கு விட வந்துடும்.
<laughs> ஓ! ஓ! எலக்ட்ரிக் மாதிரி. <laughs>
டெலிபதி என்று சொல்லுங்க. இது மத்தியமே வாக்கு.
ஓ! மாத்திமை வாக்கு.
இதுக்கு டைம் விலை குறைவு, வெரி எஃபிஷியன்ட்.
ஓ! ஓ! டைம் குறைவு. அப்படி வெ very fast.
டைம் குறைவு, very efficient, Very fast.
ம்.
அதே நேரம் இது ரெண்டாவது, ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு பேருக்கும் கம்யூனிகேட் பண்ண முடியும்.
ஓ! ஆமாமாமாமா.
ஏனென்றால் கதைக்கிற பொழுது ஒருவர் கதைக்கிறத கேட்கலாம், சில பொழுது ரெண்டு மூணு பேர் கதைக்கிறத ஒரு நேரத்தில் கேட்கலாம்.
ஓ! ஆமாமா. ஓ! ஓ! ஆமாம்.
ஆனால் இது மைண்ட் கம்யூனிகேஷன்.
ஆமாமா.
அப்போ பல பேர் கதைப்பது நினைப்பது எல்லாம் வரும். இப்போ எங்களுக்கு ரேடியோவே தேவையில்லை.
ஓ! ஓ! ரேடியோவே தேவ.
இப்படி ஒரு இடத்துல இருந்து நேயர்கள் நினைவு நினைக்க இங்கே வந்துடும் கேள்வி, நான் இங்கே நினைக்க பதில் அங்கே போயிடும்.
ஓ! ஓ! அட, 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 அட.
அசுத்தமாயா உலகத்தில் இதுதான் கம்யூனிகேஷன். இந்த செகண்ட் டைப் ஆஃப் வேர்ல்டு, மூ உலகங்கள்ல.
ஓ! ஓ, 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 ஓ!
இது மத்தியமா வாக்கு.
ம்.
அடுத்தது பஸ்சந்தி.
பச்சந்தி அதெப்படி?
பைசந்தி என்ன சொல்லுவார்கள், பஸ்சந்தி வாக்கு.
ஓ!
பஸ்சந்தி என்றால் என்ன கருத்தென்றால், எனக்கே என்னன்னு தெரியாது தங்கா முள்ள என்ன வருகுதண்டு, ஆனால் it's already forming, ஆனால் I don't know it fully.
ஓ, ஓ! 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 ஓ!
அப்படி வந்து கொண்டு நெக்க முந்தி உங்க வந்துட்டுது,
ஓ! ஓ! வந்து நினை ஆட்டே. இது இ ஓ!
நீர் அந்த கேள்வி கேட்க முந்தியே இங்கே வந்துட்டுது.
ஓ! இது ஃபாஸ்டிலும் ஃபாஸ்ட் இது.
அந்த அப்படி ஃபாஸ்டிலும் ஃபாஸ்ட், சூப்பர் ஃபாஸ்ட், சூப்பர் சோனிக்குன்ற ஒரு பிளேன் இருந்தது, சத்தம் பெற முந்தி பிளேன் வந்துடும்.
ஓ! சூப்பர் சார். ஓ! பிளேன் வந்துரும்.
அதே மாதிரி தான்
அட, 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 அட.
இது சூப்பர் சோனிக் கம்யூனிகேஷன் வையுங்க. இது பஸ்சந்தி வாக்கு.
ஆமாமா. ம்.
சுத்தமாயா உலகத்தில் பஸ்சந்தி வாக்கு, சுத்தமாயா உலகத்தில் பஸ்சந்தி வாக்கு.
ஆமாமா. பச்சந்தி.
இப்படி நெச்ச முடல் கம்யூனிகேஷன், அங்கெல்லாம் இப்படி பேசிக்கொண்டிருப்பதில்லை.
ஓ! ஓ!
அப்போ நீங்கள் எங்களோட ப்ரோக்ராம் ஒரு மணத்தியால் நடக்குது.
ஓ!
இப்போ எங்களுக்கு நாங்கள் மத்தியமையை பாவிச்சோம் என்றால் அதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும்.
ஃபைவ் மினிட்ஸ் போகும். இது ஆக
இது ஒரு டூ மினிட்ஸ் ஒன் மினிட்லேயே முடிஞ்சது விஷயம்.
அட, அட, அட.
இது அடுத்த வாக்கு.
ஓ!
இதை விட ஒன்று வாக்கு இருக்கு, சூட்சும வாக்கு, பறை வாக்கு.
சூட்சும வாக்கு. ஓ!
இது பிந்து தத்துவத்துக்கூடாக வரும்.
ஓ!
இது சுத்தமாயா. இது இந்த பரவா, இது இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டது.
இது நினைக்கிறதுக்கே சந்தர்ப்பம் இல்லை. அப்பாற்பட்டதோ!
பறை வாக்கு இது ஒன்று இருக்குது.
ஓ!
இது வந்து இந்த பறை வாக்கில் தான், இந்த இது சுத்தமாய ரூபத்தில் தான் எங்கட மந்திரங்கள்.
மந்திரங்கள். ஓ!
இப்போ விளங்கணும் உங்களுக்கு ஏன் மந்திரம் சொல்கிறேன்.
ஓ! மந்திரம் சொல்றமண்டு.
இந்த சப்தகோடி மந்திரேஸ்வரர்கள்லாம் அங்கதான்.
ஓ! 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 அடே! அடே!
இதுதான் மந்திரங்கள். அப்போ இது வந்து இப்படி பேசி வர்றது கிடையாது.
ம்.
இப்போ இது பறை வாக்கு, சூட்சுமை வாக்கு. லலிதா சகஸ்ரநாமத்திலேயும் இந்த மஜ்ஜிமை, வைகரி, பஷந்தி எல்லாத்தையும் பற்றி போட்டிருக்குது. லலிதா சகஸ்ரநாமத்திலேயும் உண்டு, சைவ சித்தாந்தத்திலேயும் உண்டு, சிவஞான சித்தியாரிலேயே அது உண்டு.
ம்.
அந்த வைகரி வாக்கை பற்றியெல்லாம் போட்டிருக்கு.
ம், ம்.
சிவஞான சித்தியிலே அழகாக சொல்லுகின்றார் என்று கேட்டால், வைகரி, வைகரியை பற்றி சொல்றார்.
ஓ!
செவியில் கேட்பதாய் அத்த வசனமாகி மெய்தரும் உதான வாயுவேவிட விளைந்த வண்ணம் பொய்யட அடைவுடைத்தாய்.
ஆ. ஓ! ஆ. ஓ! ஆ.
அது உதான வாயு, மேலே எழும்புற வாயு.
ஆ.
உந்தி முதலா முந்து வழி தோன்று, வழி என்றா காத்தே தொல்காப்பியம் சொல்லுது.
ஓ! ஓ! ஓ!
அதையே சொல்றார் இவர். உதான வாயு மேவிட, உதானன் என்றது மேலே செலுத்துற வாயு, அபானன் கீழே செலுத்தும்.
ஓ! ஓ! ஓ!
எங்களுடைய மலசலம் போறதுக்கெல்லாம் அபானன், இது மேலே குரல் எல்லாம் கொண்டு போறது உதானன்.
ஓ! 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 ஓ!
தச வாயுக்கள் உடம்புல இருக்குது.
அதான். ஓ! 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 ஓ!
கபுதான வாயு மேவிட விளைந்த வண்ணம் பொய்யராட, வண்ணம் என்றா சொற்கள் சொல்லு வருகுது, எழுத்து சொல்லு அக்ஷரம் எல்லாம் வருது.
ஓ! ஓ! சொல்லு வேறு. ஓ! ஓ!
புந்தி காரணம் அது ஆகி, புந்தி என்றா புத்தி, பிரெயின்ல இருக்கிற speech centre, Broca centre, Wernicke centre, ரெண்டு ரெண்டு ஸ்பீச் சென்டர்ஸ் பிரெயின்ல இருக்கு தங்கா.
ஓ! புத்தி, புத்தி. மனம். ஓ! ஓ!
இது எங்கட நியூராலஜி.
ஓ! ஓ!
ச ஓ!
புரோக்காஸ் ஏரியா வேர்னிக்ஸ் ஏரியான்னு ஒன்று இருக்குது.
ஓ!
ஒன்று எக்ஸ்பிரசிவ் ஸ்பீச்சுக்கு, எக்ஸ்பிரசிவ் ஸ்பீச்சுக்கு அது புரோக்காஸ்.
ஓ! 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 ப்ராட்காஸ்ட் ப்ராட்காஸ்ட்.
அப்போ என்னுடைய மனதில் புரோக்காஸ் என்று சொல்கிறது அவர் கண்டுபிடித்தவுடைய பெயர்.
ஓ! ஓ!
அப்போ அந்த பிரெயினில் ஸ்ட்ரோக் வந்தாட்டங்க நான் மனசில் நெப்பன், ஆனால் உமக்கு சொல்ல இயலாது.
ஓ! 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 சொல்ல இயலாது.
எனக்கு தெரியுது, என்ன பேஷன்ஸ் இருக்கணும் கொஞ்சம் பேர் மனசில் வச்சு வேர்ட்ஸ் எல்லாம் சும்மா சும்மா வரும், ஆனால் மனசில் இருக்கிறது வராது.
ஓ! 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 மனசுல இருக்கிறது வராது. ஓமா.
எக்ஸ்பிரஷனில் டிஃபிகல்ட்டி இருக்குது, அது ஒன்று இருக்குது.
ம், ம், ம். ம்.
மற்றது ரெண்டாவது வேர்னிக்ஸ் ஏரியான்றது ரிசப்டிவ், அதாவது நீங்கள் சொல்கிறத அவைக்கு விளங்கி கொள்ள இயலாது ஸ்பீச்சை, கம்யூனிகேஷன்.
ஓ! ம். ஓ! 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 ம். ம், ம். ஓ!
அது இன்னொரு ஸ்ட்ரோக், ஸ்ட்ரோக்கில் அதுதான் புந்தி.
ம். ஓ! ஓ!
புந்தி என்றால் புத்தி. இங்கே புந்தி காரணம் அதுகாகி ஸ்பீச் சென்டரில் தான் வெளிக்கிடுது.
புத்தி புத்தி. ஓ! ஓமாம்.
ஸ்பீச் சென்டர் பிறகு இந்த கீழே அடி வயிற்றிலிருந்து மூலாதாரத்திலிருந்து வெளிக்கிற அந்த ஸ்பீச், அந்த சூட்சுமமாக இருந்து வெளிக்கிற ஸ்பீச்சு வயிற்றுக்கு வந்து இந்த தசையெல்லாம் இதண்டு சுவாச தசைகள், பிரிமன் தகட்டு தசைகள், சுவாச வழி, அதற்கூடாக குரல் வளை பெட்டி, பிறகு அங்கே குரல் வளை, அந்த குரல் நான், அதுக்குரிய நரம்பு, பிறகு தொண்டை, முரசு, அன்னம், பல்லு, உதடு, இவ்வளவும் சேர்ந்துதான் பேச்சு வருகிறது.
ம். ஆமா. ம். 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 ஓ! ம். ஓ! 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 ந ந உதாடு தொண்டு.
இதில் ஒன்று பிழைச்சாலும் பேச்சு பிழைச்சிடும்.
நாக்கு. ஆ பிழைச்சே போயிருமோ?
பல்லு போனால் சொல்லு போச்சு தாங்க.
சொல்லும் போச்சு.
பிரெயினில் வேர்னிக்ஸ் ஏரியா போனால் போச்சு, புரோக்காஸ் ஏரியா போனால் போச்சு, தொண்டையில் தைராய்டு கட்டி வந்து ஆப்ரேட் பண்ண குரல் வளை பேரலைஸாக போனால் போச்சு, தொண்டையில் ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தானே குரல் போச்சு, பெருமந்தகடு பேரலைஸ்டாக போனால் போச்சு, ரெஸ்பிரேட்டரி பேரலைஸ் வந்தால் போச்சு.
எல்லாம் போச்சு. போச்சு. அவ்வளவு போச்சு. கடவுளே! ஓ! இவ்வளவு. நான் இந்த கிரியேட்டர தான் இதுக்குள்ள பார்க்கிறேன்.
இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்களா? இல்லை, இதெல்லாம் வந்து ஓ ஆ இதெல்லாம் வந்து ஒரிஜினேட்டர், மொடுலேட்டர், டிரான்ஸ்மிட்டர், எல்லாம் வைப்ரேட்டர் எல்லாமே இருக்குது இங்கே.
இதெல்லாம் செய்தது. எப்படி? ஓ! ஓ! எவ்வளவு பேர வச்சு. ஓ! ஆ அடடடடட!
அது அவ்வளவும் வந்து தான் ஸ்பீச் வெளியில் வருகிறது. அதான் சொல்கிறார், வைகரி செவியில் கேட்பதா சிவஞான சித்தியார் நாற்பதாவது பாட்டு.
ம், ம். அ. அ. ம்.
அத்த வசனமாகி, அத்தண்டா கேட்கின்ற வசனமாகி மெய்தரம் உட ஒரு உயிர் பெற்று வருகின்றது.
அ. ஓ!
உதான வாயு மேவிட, உதான வாயு என்றால் வண்டியிலிருந்து அதிவயத்திலிருந்து மேல் நோக்கி வருகின்ற வாயு செலுத்த விளைந்த, அப்படி விளைந்து வண்ணம் பொய்யற கடை புடைத்தாய்.
ஆ. ஓ!
அந்த சொல்லுகள் க வசனங்கள் எல்லாம் வந்து புந்தி காரணம் அதுகாகி, புந்தி என்றது புத்தி முறை சொல்லுவார்கள்.
ஓ!
புந்தியில் வைத்தடி போற்றி நின்றேனே.
ஓ! ஓ! புந்தி.
புந்தி என்றால் புத்தி, பிரெயின்.
ஓ! ஓ!
ஐயமில் பிராணவாயு அடைந்து எழுந்து அடைபுடைத்த, அவங்களோட பிராணவாயு கூடால அப்படி செலுத்தி அப்படி வருகிறது. இதுதான் வைகரி வாக்கு.
ஓகே. ம், ம்.
அடுத்த சொல்றாருன்னு கேட்டா, அடுத்து என்ன சொன்னேன்? மத்திமை உள்ளுணர் ஓசையாகி, உள்ளுக்கு கேட்குது, வெளியில கேட்கல.
ஓ! ஓ! ஓ!
செவியிலில் உறுதல் செய்யாது, செவியில கேட்கல.
ஓ! ஓ!
நான் மனசுக்கு நினைக்கிறேன் உள்ளுக்கு தான் இருக்குது.
செவியில. ஓ!
ஒள்ளிய பிராணவாயு விருத்தியுடையது அன்றி தெள்ளிய அக்கரங்கள் சிந்திடும் செயலதின்றி.
ஓ! ம்.
வெளியில சத்தம் கேட்குதில்லை, வெளியில வார்த்தை வருகுதில்லை, சொல்லு வருகுதில்லை, மெல்லவே எழுவது, உள்ளுக்கு மட்டும் கேட்பது மத்திமை வேறதாயே.
ஓ! ஆனா? ஆ. ஓ! ஆனா. ஓ! ஓ!
இது மத்திமை வாக்கு.
பத்திமை என்ற வாக்கு.
அடுத்தது பைசந்தி.
பைசந்தி.
வருகுது முழுக்க தெரியல, ஒரு அரைகுறையாத்தான் விளங்குது.
முழுக்க தெரியல. ஓ!
வேற்றுமைப்பட்ட வண்ணம் வெவ்வேறு வியாப விபாகமாகி, வெவ்வேறு சொற்கள் வெவ்வேறு விபாகமாகி தோற்றுதல் அடைவு ஒடுக்கி சுயம் பிரகாசமாகி சாற்றிய மயிலின் அண்டம் தரித்திடுஞ்சலமே போன்று.
ம். அ. ம். ஓ! ஓ! ம்.
மயில் முட்டைக்கு இருக்கிற மயில் குஞ்சில அந்த வண்ணங்கள் தெளிவாக தெரியாது,
தெரியாது. ஓம் தெரியாது.
பிறகு வந்த பிறகுதான் வண்ணம் தெரியும்.
குஞ்சா வந்த அப்புறம்.
அது மாதிரி தான் மயிலின் அண்டம். அண்டம் அண்டா முட்டை, எங்களுக்கு தெரியும் அண்ட தொகுதியில முட்டை முட்டையாக தான் உலகங்கள் இருக்குது, அதைத்தான் அண்டம் என்று சொல்லுகிறோம்.
முட்டை. ஓ! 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 அண்டம் அந்த வட்டம் முட்டை முட்டை.
பார்த்தீர்களா? ம். மயிலின் அண்டம் குக்குட அண்டம்ண்டா கோழி முட்டை, குக்குடமண்டா கோழி.
ஓ! கோழி. ஆ குக்குடம்.
ம் அண்டமண்டா விளங்கணும் எங்களுக்கு. அந்த காலத்திலேயே உருண்டை உருண்டையாகத்தான் அண்டம் இருக்கிறது என்று சொல்லி வச்சது ஐயா எங்கள் சமயம்.
கு குக்குடம் வாழ்க என்று வருதல்லோ. ஓ!
குக்குடமண்டா சேவல், கோழி.
சேவல்.
அப்போ குக்குட அண்டமண்டா கோழி முட்டை.
ம். ஓ! கோழி முட்டை நல்லா இருக்கும். அ.
அப்போ இது மயில், மயிலுக்கு மயூரம், மயூராண்டமண்டா கோழி முட்டை, மயில் முட்டை.
மயில். ஓ! மயூர மயூராண்டம்.
மயிலின் அண்டந்தரி திடஞ்சலமே போன்று அங்கு ஆற்றமே உடையதாகி பைசந்து அமர்ந்து நிற்கும், பைசந்து நிற்கும்.
ம்.
அடுத்தது சூக்குமை வாக்கு அல்லது பறைவாக்கு.
ஓ!
சூக்குமை வாக்கது உள்ளதோர் சோதியாய், அது ஒளிமயமாயிருக்கும்.
ஒளிமயமா இருக்கும்.
அழிவது இன்றி அதுக்கு அழிவில்லை. அதான் மந்திரங்கள் எல்லாம் அதில் இருக்கு.
அழி ஓ!
பரவாக்கு ஆக்கிடும் அதிகாரத்துக்கு அழிவினை தன்னை கண்டால் நீக்கமில் அறிவு ஆனந்தம் முதன்மை நித்தியம் உள்ளது. ஆனந்தமயமானது, நித்தியமானது, அறிவுமயமானது. ஏனென்றால் அது பறைவாக்கு, இந்த இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ஓ! ஓ!
போக்கொடு வரவு இழைப்பும் விகாரமும் உடனன்று, அது பறைவாக்கு.
ஓ!
இந்த நான்கு வாக்குகளை பற்றியும் சொல்லி போட்டிருக்கிறார்.
ம்.
இந்த நிகழ்ந்திடும் வாக்கு நான்கும், இந்த நான்கு வாக்குகளும் நிவர்த்தாதி கலையை பற்றி திகழ்ந்திடும் அஞ்சதாக. ஒவ்வொரு கலையிலும் ஒவ்வொரு வாக்காக இருக்கு. நிவிருத்தி கலை, பிரதிஷ்டா கலை, வித்யா கலை, சாந்தி கலை, சாந்தி அதீத கலை என்று ஐந்து கலைகளாக பிரிந்து இந்த உலகங்கள் அண்டத்தொகுதிகள் இருக்கின்றன.
ஓ! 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 ஓ!
தீட்சை பெற்றவர்கள் சொல்லுவார்கள் இந்த மந்திரம்.
ஓ! அந்த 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 மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் இருக்கு.
அந்த நான்கு கலைகளை பற்றி ஒவ்வொருவாக வந்து அங்கால போகும். செயல் பரிணாமம் அன்று புகழ்ந்திடும் விருத்தியாகும் படங்குடிலானால் போல. இது அப்படியே ஒரு பாம்பு படம் எடுத்து விரிகிற மாதிரி இந்த வாக்கு ஒன்றுல இருந்து இப்படி விரிஞ்சு விரிஞ்சு ஃபுல்லாக வருது.
ஓ! ஓ!
இப்போ சூட்சுமையில இருந்து பிறகு அங்கால வந்து பசந்தி வந்து, பசந்தியிலிருந்து மத்திமை வந்து, மத்திமையிலிருந்து வைகரி வருகிறது.
வைகை.
இதுதான் அந்த வாக்கு.
ம்.
இப்போ ஆன்மாவின் மொழி என்னென்றால் இப்போ விளங்கணும் உங்களுக்கு.
ம். <laughs> இப்ப நல்லா விளங்குச்சு.
இது சைவத்திலே சொல்லப்பட்ட கம்யூனிகேஷன்.
ஆ.
இதுக்கு பிறகுதான் பிறகு இந்த வைகரி வந்த பிறகுதான் இந்த மொழி பதினெட்டு பாஷையை இறைவன் தந்த இந்த பதினெட்டு பாஷையிலையும் அவர் தந்திருக்கிறார்.
ஆ. ஆ.
அண்ட முதல் ப பண்டிதராவார் பதினெட்டு பாடையும் அண்ட முதல்வன் அறஞ்சொன்னவாறே திருமந்திரத்தில் இருக்குது.
ம். ம், ம்.
இந்த பதினெட்டு பாஷைகளும் தான் இன்றைக்கு இருக்கிற உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி.
உலகம் தாய்மொழியோ?
இப்போ மொழியின் புறப்பிடம் இறைவன் எங்களுக்கு இருக்கிற அந்த மொழிகளை கொண்டு பிராணிகளுக்கும் மொழிகள் உண்டு.
ம். இறைவன் தான், இறைவன் தான். ம். ஓ! பிராணிகள், பறவைகள் எல்லாம் இருக்கு, இருக்கு.
சேரமான் பெருமாள் நாயனாருடைய குருபூஷை சென்ற வாரம்.
ஆ. அதான் சொல்லுவார்களே பரிபாஷை என்று.
அப்ப ஓ சேரமான் பெருமாள் நாயனாருடைய குருபூஷை இருந்தது.
ம்.
அப்போ சேரமான் பெருமாள் நாயனாருடைய குருபூஷை, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குருபூஷை எல்லாம் இருந்தது. அந்த சேரமான் பெருமாள் நாயனாருடைய ஒரு டேலண்ட் என்னென்று கேட்டால் அவருக்கு
ம், ம்.
இந்த களற்றறிவார் என்று சொல்லுவார்கள். எறும்புண்ட பாஷையும் கூட அவருக்கு தெரியும்.
ஓ!
மிருகங்களின் பாஷையை அதது வகையாக சொல்லுவார்.
ம்.
அவர் குதிரைக்கு அந்த பஞ்சாட்சரம் ஓதி அது வானத்திலே யோ அவரை கேட்டிக்கொண்டு மகா கைலாசத்துக்கு சென்றது.
ஓ!
அவருக்கு அந்தந்த மிருகங்களுடைய பாஷை அந்தந்த பாஷைக்கு ஏற்ற இதுகளும் தெரியும்.
ஓ!
அதுவும் ஒரு கலை.
ஓ!
மற்ற மிருகங்களின் பாஷைகளை அறிந்திருத்தல் ஒரு கலை.
ஓ! ஓ! ஓ!
இன்றைக்கு சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் கூட இருக்கின்றன. அப்போ சில பேர் இருக்கணும், அந்த மிருகங்களை கொண்டு போனால் சொல்லுவார், இந்த மிருகம் வந்து கூட்டில் இருந்தது, அடைபட்டிருந்தது, கஷ்டப்பட்டது, அல்லது அதனுடைய ஓனர் வந்து மாறி இருக்குது, அதால் கவலைப்பட்டு கொண்டிருக்குது என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள் இருக்கணும்.
ஆமாம். ம். ம். ஓ! இருக்கு நம்ம இருக்கு.
அது மிருகங்கள் என்ற பாஷை.
ஓ! ஓ!
களற்றறிவார் என்கிற சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அந்த அறிவு இருந்தது,
ஓ! கலெக்டர். ஓ பாஷை தெரியும். தெரிந்திருந்தது. ம்.
தெரிந்திருந்தது.
ம்.